என் அன்பு தங்கமே, இந்த வராகி உன் இல்லத்தில் இருந்தால் மட்டும்தான் உன்னால் இந்த பதிவினை கேட்க முடியும். நான் உன் இல்லத்தில் இருப்பது தெரியாமல் அவசரப்பட்டு இந்த வாக்கினை கேட்காமல் சென்று உன் தாயானவள் என்னை நீ அலட்சியம் செய்து விடாதே. என் பிள்ளையே, அம்மா உன் இல்லத்தில் இருப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து உன்னை எப்பொழுதும் என் பாதுகாப்பில் வைத்து கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளை, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை, எப்படியாவது அத்தனை கஷ்டங்களையும் கடந்து நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய சந்தோஷமான மனநிலை என்று இவையெல்லாம் இந்த தாயானவள் என்னை உன் இல்லத்திலேயே அமர வைத்து விட்டது. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் நீ என் மீது கொண்டிருக்கின்ற அலாதியான ஒரு அன்பு, என் பிள்ளை என் மீது வைத்திருக்கின்ற உச்சபட்ச நம்பிக்கை, இவை இரண்டும் என்னை அங்கேயே தங்க வைத்து விட்டது. உனக்கும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றது. இந்த தாயானவளின் வாக்கினை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று அம்மா சொல்கின்றாளோ அதன்படி நடந்து நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? இவை எல்லாவற்றிற்கும் சேர்த்துதான் அம்மா இப்பொழுது உன் இல்லத்திலிருந்து உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். வராகி எங்கும் சென்று எப்பொழுதும் தங்கிவிட மாட்டாள். அது அவ்வளவு எளிதான விஷயமும் கிடையாது. ஆனால் உன் இல்லத்தில் வந்து நான் தங்குகிறேன் என்றால் நிச்சயமாக நீ எத்தனை பாக்கியத்தை செய்திருக்கிறாய் என்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, எப்பொழுதுமே அம்மா உன் இல்லத்தில் தான் இருக்கவும் விரும்புகின்றேன். ஏன் தெரியுமா? நீ பல புண்ணிய காரியங்களை சில காலமாக செய்ய தொடங்கி இருக்கின்றாய். யாரும் உதவி என்று கேட்டால் சட்டென்று கொடுத்து விடுகின்றாய். உன்னிடத்தில் யாராவது எது வேண்டும் என்று நின்றாலும் உன்னால் முடிகிறதோ முடிகளையோ ஒரு நிமிடம் யோசிக்கின்றாய், நாம் இதை கொடுக்கலாம் தானே இவர்களுக்கு என்று. உன் மனது சில மாற்றங்களை இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் என்று பல விஷயங்களை என் பிள்ளை நீ இப்பொழுதுதான் உணரத் தொடங்கி இருக்கின்றாய். நீ சேர்க்கின்ற இந்த புண்ணியங்கள் உன்னையும் உன்னுடைய வருங்கால சந்ததிகளையும் வாழ வைக்கும் என்று நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அதுதான் உண்மையும் கூட.
நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கத்தான் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையே, யார் உன்னை தேடி வருகிறார்களோ அவர்களை மனதார ஏற்றுக்கொள். யார் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்களோ அவர்களை ஒருபொழுதும் நீ கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு, எல்லா உணர்வுகளையும் சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. என் பிள்ளை, மனதிற்குள் நீ தேக்கி வைத்த சில விருப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நிறைவேற தொடங்கி இருக்கின்றது. நான் உன் இல்லத்தில் இருக்கும் வரை எதையும் உனக்கு கொடுக்காமல் சென்று விட மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீ செய்கின்ற முயற்சிகளை எல்லாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிரு. உன் அம்மா உனக்கு அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்து விடத்தான் போகின்றேன். என் பிள்ளையினுடைய ஆசைகளை நிறைவேற்றுவது ஒரு தாயானவள் என்னுடைய கடமை அல்லவா? அதை நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் நிச்சயமாக இந்த தாயானவள் வருவாள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? அம்மா நமக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பாள். அம்மா நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கானதை எல்லாம் மீட்டு கொடுப்பாள் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நல்லதொரு திருப்பத்தை உன் தாயானவள் உனக்கு ஏற்படுத்தி தருவேன். உனக்கு மட்டுமல்ல, உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய வாழ்க்கையையும் நான் நிச்சயமாக மாற்றி கொடுப்பேன். உனக்கென்று ஏற்படுத்திய அத்தனை சூழ்நிலைகளும் இனிமேல் உன்னை நல்ல வழி கொண்டு வரும். உன்னை பக்குவப்படுத்தும். உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தும். உன்னை இனிமேல் நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். என் பிள்ளையே, நம்மோடு நல்லபடியாக உறவில் இருந்தவர்கள் நீ காயப்பட்டு நிற்கும் பொழுதும், நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நிற்கும் பொழுதும் என்னவென்றும் ஏதென்றும் கேட்கவில்லையே என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? இதற்கெல்லாம் நீ வருந்தக்கூடாது. இதற்கெல்லாம் நீ சந்தோஷப்பட வேண்டும். இது போன்றவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பென்று எண்ணி அதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். உன்னுடைய சந்தோஷம்தான் இனிமேல் நீ அவர்கள் முன்னிலையில் வாழ்வதற்கான அடித்தளமாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை பார்த்து சந்தோஷப்படுகின்றார்கள் என்றால் அங்கே நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். அதே நேரத்தில் அவர்கள் உன்னை பார்த்து கவலைப்படுகிறார்கள் என்றால் நீ நல்ல நிலையில் இருப்பாய். என் தங்கமே, இதற்கெல்லாம் நீ எப்பொழுதும் உன் மனதை போட்டு வருத்தாதே. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு எல்லாவற்றையுமே சரியாக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு என் பிள்ளை நீ வந்துவிட்டால் போதும். எல்லா காலநிலைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி சந்தோஷமாக அமையும். எந்த கஷ்டத்திலும் என் பிள்ளை இப்படியே இருந்துவிட வேண்டும், இப்படியே வாழ்க்கை இருந்துவிடும் என்றெல்லாம் எண்ணி ஒரு நாளும் வருத்தப்படாதே. கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உனக்கு வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் அதன் பின்னால் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளை, நீ ஒன்றும் அவ்வளவு கோழையான குழந்தை கிடையாது. உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை நிச்சயமாக இருக்கின்றது. எதையும் விட்டு விலகிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் ஒரு பொழுதும் இருந்தது கிடையாது. ஆனாலும் சில நேரங்களில் உன் மனது எதிரில் நிற்பவர் நமக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதனால் யோசிக்க தொடங்குகின்றது. என் பிள்ளையே, நீ யோசித்ததை அவர்கள் யோசிக்கவில்லை. நீ அவர்களுக்காக விட்டு கொடுக்க நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் ஒருபொழுதும் உன்னை பற்றி சிந்தித்தது இல்லை. உன் நிலைமை எப்படி இருக்கின்றது என்று அவர்கள் யோசித்ததில்லை. உனக்காக இதையாவது செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஒரு நாளும் சிந்திக்காத பொழுது நீ மட்டும் ஏன் மற்றவர்களுக்காக சிந்திக்கின்றாய்? ஒரு காலத்தில் நீ அவர்களுக்கு செய்த உதவிகள் ஏராளம். ஆனால் அதை கூட மனதில் வைத்து கொள்ளாமல், உனக்கு நல்லதை செய்ய கூட மனமில்லாமல், உனக்கு நல்லது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருக்கின்ற இந்த மனிதர்களை பற்றி முதலில் சிந்திப்பதை நிறுத்து. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி இனிமேலாவது என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இரு. நடக்கின்ற சந்தோஷங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் இல்லத்திற்குள் இந்த வராகி வந்துவிட்ட பிறகு எதை பற்றிய கவலையும் உனக்கு ஒரு பொழுதும் தேவை கிடையாது. யாரை பற்றிய சிந்தனைகளும் உனக்குள் தேவை கிடையாது. அடுத்தவர்களை பற்றி யோசித்து வாழ்க்கையை தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்காக என் பிள்ளை நீ வாழத் தொடங்கு.
எப்பொழுதும் உனக்கு நான் இருக்கின்றேன். எல்லா நிலையிலும் இருந்து உன்னை காப்பாற்ற உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். வேறென்ன வேண்டும் இனி என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில்? நான் முழுமையாக நிறைந்து விட்ட பிறகு இனி எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டாம். எல்லாமும் மாறும் நேரம். இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக நடக்கும். உனக்கு என்ன வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேன். எதை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். அதனால் எதற்கும் கவலைப்படாமல் இரு. உன்னை நல்வழிப்படுத்தி நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் இந்த தாயானவள் உன் இல்லத்தை விட்டு வெளியேற மாட்டேன். புண்ணியங்களை மட்டும் சேர்த்து கொண்டிரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் உனக்கானதாக மாறும் காலகட்டத்தில் நீ இதைவிட உச்சபட்ச சந்தோஷத்தை நிச்சயமாக அனுபவிப்பாய் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.